Welcome to nellai aroma. இன்னைக்கு நம்ம nellai aromaல பார்க்க போறது ஒரு சூப்பரான poondu thokku, poondu kuzhambulla தொக்கு. இந்த poondu thokku வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதத்து கூட சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது நீங்க பாட்டில் அடைச்சு வச்சுக்கலாம். 15 நாள் வரைக்கும் வரும் வெளியே வச்சீங்கன்னா. இது எப்படி செய்யலாம்னு இன்னைக்கு பார்க்கலாம்.
இதுவரைக்கும் nellai aromaவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அது பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எப்ப வீடியோ போட்டாலும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.
ஒரு கடாய் அடுப்புல வச்சு அதுல நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கண்டிப்பா நல்லெண்ணெய் தான் விடணும். இந்த நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமா விட்டுக்கோங்க. அப்பதான் அந்த தொக்கு நல்லா இருக்கும், கெடாமலும் இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் இதுல பூண்டு, நான் இன்னைக்கு 10ல இருந்து 12 பூண்டு, அந்த பூண்டு சைஸை பொறுத்து வரும். இது வந்து 150 கிராம் இருக்கு உரிச்சதுக்கு அப்புறமா. இந்த பூண்டை இதுல போட்டுடலாம். நல்லா கழுவிட்டு போடுங்க. இப்போ இந்த பூண்டு கூட ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இந்த poondu thokku வந்து சீக்கிரமா செய்திடலாம். அந்த பூண்டு உரிக்கிறது மட்டும்தான் இதுல வேலையே. மற்றபடி இந்த தொக்கு செய்யறது ரொம்ப சுலபம். பொருட்களும் அதிகமா தேவைப்படாது, கொஞ்சம் பொருட்கள் தான். இப்போ இந்த பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் இந்த எண்ணெயில. இப்போ இந்த பூண்டு வந்து நல்லா வதங்கிட்டு, பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதுல 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள். இந்த வத்தல் தூள் சேர்த்துட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி, இதை வந்து தண்ணியில கரைச்சி வச்சுக்கோங்க. அதை ஊத்திடலாம். இனிமே இந்த poondu thokkuக்கு தேவையான உப்பு இதையும் போட்டுட்டு இந்த புளிக்கரைசை நல்லா கொதிச்சு வத்தட்டும். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வத்துற அளவுக்கு நம்ம விட்டுறலாம். எப்படியும் ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் ஆகும். அதாவது மிதமான தீயில போட்டு வத்த வைங்க, அப்பதான் நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, ஒரு 7-8 நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த நம்ம ஊத்துனா புளிக்கரைசல் எல்லாம் சுண்டி அந்த மசாலாவோட சுண்டி சேர்ந்து நல்லா வந்திருக்கு. நான் போட்டிருக்கிறது வந்து பழைய புளி, கருப்பு புளி, கருத்த புளி. அதனால வந்து இது கொஞ்சம் கருப்பா இருக்கு. அப்படி இல்லைன்னா இது வந்து நல்லா ரெட்டிஷா இருக்கும்.
இது போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி இதுல ஒரு அரை டீஸ்பூன் வெல்லம், கண்டிப்பா வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்தாதான் அந்த டேஸ்ட்டை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ இந்த வெல்லம் கரையட்டும். அவ்வளவுதான். கரையிற அளவுக்கு வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற விட்டு பாட்டில்ல நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க டேபிள் டாப்லயே வச்சுக்கோங்க, டைனிங் டேபிள்ல. தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கரெக்டா ஒரு 10 நாள் வச்சு யூஸ் பண்ணிருக்கேன். அதுக்கு மேல நான் வைக்கல. அதுக்கு மேல போச்சுன்னா நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இது கெடாது. நம்ம ஏன்னா எண்ணெய் வந்து நல்லா ஊத்திருக்கோம். போதும். இப்போ வந்து வெல்லம் கரைஞ்சிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான காரசாரமான ஹெல்தியான poondu thokku ரெடி ஆயிட்டு. இந்த poondu thokku வந்து தயிர் சாதத்தோட சாப்பிட ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க வந்து பிக்கிள் மாதிரி இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஹெல்தியானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, nellai aromaவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.